தென்னிந்திய கராத்தே டூ அசோசியேஷன் தலைவர் கிராண்ட் மாஸ்டர் அன்சி சி நடராஜ் அவர்கள் நடத்திய கராத்தே பெல்ட் டெஸ்ட் தேர்வு தருமபுரி சந்தோஷ் சினிமா தியேட்டர் வளாகத்தில் நடைபெற்றது. நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் கலந்து கொண்டு கராத்தே செய்து காட்டி சாதனை படைத்தனர். இக்கராத்தே பெல்ட் டெஸ்ட் தேர்வில் தருமபுரி மாவட்டம் ராஜாபேட்டையில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவன் எஸ் ஆகாஷ்,
ஆகாஷ் இப்போ பிளாக் பெல்ட் வாங்க போறேன் இன்னைக்கு. இல்ல ஆகாஷ் ஆகாஷ். எனர்ஜியே இல்லை. ஆமா.
தருமபுரி மாவட்டம் சோலைக்கொட்டாய் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் ஆறாம் வகுப்பு மாணவி எஸ் அஸ்மிதா, அதே பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கும் மாணவன் எஸ் சிவகுரு, எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவன் கவியரசன் ஆகியோர் கராத்தே பெல்ட் டெஸ்ட் தேர்வில் கலந்து கொண்டு பிளாக் பெல்ட் மற்றும் சான்றிதழ்கள் பெற்று சாதனை படைத்தனர். நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் கலந்து கொண்ட பெல்ட் டெஸ்ட் தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள், மெடல்களை கிராண்ட் மாஸ்டர் அன்சி சி நடராஜ் அவர்கள் வழங்கினார். இக்கராத்தே பெல்ட் டெஸ்ட் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர் வரும் ஆகஸ்ட் மாதம் சென்னையில் நடைபெறும் தேசிய அளவிலான கராத்தே போட்டிக்கு கலந்து கொள்ள தகுதி பெற்றுள்ளதாக தென்னிந்திய கராத்தே டூ அசோசியேஷன் தலைவர் அன்சி சி நடராஜ் அவர்கள் தெரிவித்தார். கராத்தே பெல்ட் டெஸ்ட் தேர்வில் பங்கு பெற்ற மாஸ்டர்கள் Renzi M K Mariappan, sensei N Deva, sensei C Sathya, sensei M Sivan, senpai S Ilakkiya உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.